இன்று புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை வரும், சமயத்தில் 5ம் வரும். இன்று முதல் சனிக்கிழமை. அதில் என்ன விசேஷம் என்றால், என்று பெருமாளுக்கு படையல் போட்டு நாம் எல்லாம் சாப்பிட வேண்டும். 5 விதமான உணவுகளை தயாரித்து அது பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி காண்பித்துவிட்டு எல்லோரும் சாப்பிடுவார்கள். பெருமாள் படமாக வைத்திருப்பார். அதையெல்லாம் அவர் சாப்பிட்டதாக நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஆனால் சாப்பிடுவது அவரல்ல, நாம் தான். நமக்கு தானே சாப்பாடு. அவருக்கு சும்மா காமிச்சா போதும். ஒரு தண்ணீரை தெளிச்சிட்டு ஒரு கற்பூரத்தை காமிச்சிட்டு பெருமாளே நீ சாப்பிடு அப்படின்னு மனசால் சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். என்ன சாப்பாடு? நமக்கு பிடிச்சது தான். பெருமாளுக்கு எந்த சாப்பாடு பிடிக்கும் தெரியாது. திருப்பதிக்கு போனால் லட்டு குடிப்பாங்க. வெவ்வேறு இடத்துக்கு வெவ்வேறு விதமான சாப்பாடு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், இப்படித்தான். ஆனால் இந்த புரட்டாசி முதல் சனி நாளில் சர்க்கரை பொங்கல் இருக்கும். அடுத்தபடியாக தேங்காய் சாதம் இருக்கும், புளி சாதம் இருக்கும், எலுமிச்சை சாதம் இருக்கும், எள்ளு சாதம் இருக்கும். இது இன்று எங்கள் வீட்டில் நடந்தது. உங்கள் வீட்டில் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் சிலர் 5 என்பார்கள், சிலர் 7 என்பார்கள், சிலர் 9 என்பார்கள். அவரவர்களுக்கு வசதிக்கு ஏற்ப அவர்கள் அதை செய்து அதை பேருக்காக அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடுவார்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சர்க்கரை பொங்கல். இனிப்பல்லவா? சர்க்கரை நோயாளிக்கு சர்க்கரை பொங்கல், இனிப்பு பொங்கல் ரொம்ப பிடிக்கும்.
இப்படித்தான் எல்லா பண்டிகைகளும், இந்து பண்டிகைகளும், இந்து தெய்வங்கள் எல்லாமே கற்பனைகள் தான். அந்த கற்பனையினால்தான் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. அது ஒரு முதல் விஷயம். உலகத்திலேயே எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிற ஒரு நாள் இருக்கிறது. அதுதான் நியூ இயர்ஸ் டே, ஜனவரி 1. உலகமெங்கிலும் இந்த நாடு அந்த நாடு, உங்கள் நாடு எங்கள் நாடு, சேர நாடு பாண்டிய நாடு என்று எதுவுமே இல்லை. எல்லா நாட்டிலுமே கொண்டாடுவார்கள் இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி. இது உலகெங்கிலும். அதுபோல இஸ்லாமியர்கள் கொண்டாடுவார்கள் புனித வெள்ளி. அது கிறிஸ்துவர்கள் கொண்டாடுவார்கள் புனித வெள்ளி, இயேசு உயிர்த்தெழுந்த நாள் என்று. மிலாடி நபி, நபி அவர்கள் பிறந்த நாள் மிலாடி நபி. உம்ரா என்று ஒரு பண்டிகையும் நடத்துவார்கள். தியாகத் திருநாள் என்று சொல்வார்கள். அதுபோல மெக்காவிற்கு ஒரு புனித பயணம் செய்வார்கள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்கள் அங்கே சென்று அங்கே வழிபடுவார்கள். காபா என்ற இடத்தில்தான் புனித நீரும் கிணத்திலிருந்து வெளிவரும். அங்கே செல்வார்கள். உலகெங்கிலும் பல ஆயிரங்கள் செலவு செய்து அங்கே சென்று வருவார்கள். இவர்களெல்லாம் உண்மையிலேயே வாழ்ந்தவர்கள். இயேசுநாதர் பிறந்தார், கிறிஸ்துமஸ் பண்டிகை. மிலாடி நபி என்று சொல்லக்கூடிய முகமது நபி அவர்கள் உயிரோடு பிறந்தார்கள். ஆனால் இந்து பண்டிகைகள் எல்லாமே கற்பனைகள் தான். உண்மையான மனிதர்கள் அங்கே யாருமே இல்லை. புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் புத்த பூர்ணிமா, அவர் பிறந்த நாளை எல்லோரும் கொண்டாடுவார்கள். அதுபோல மகாவீரர் ஜெயந்தி என்று கொண்டாடுவார்கள். அவர் மகாவீரர் பிறந்த நாள். இவர்களெல்லாம் உயிரோடு வாழ்ந்தவர்கள்தான். ஆனால் இந்து கடவுள்கள் அனைத்துமே கற்பனைகள்தான். எல்லாம் கதையின் அடிப்படையில்தான் அவர்கள் பண்டிகைகளை உருவாக்கி அவர்கள் கொண்டாடி வருகின்றனர். எல்லா பண்டிகைக்கும் பின்புறம் அதற்கென்று ஒரு முக்கியத்துவம் எது என்றால் கற்பனை தான். கற்பனையான கடவுள்கள், அதற்கான விழாக்கள், அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன வண்டி இது? 38C போகணும். என்ன வண்டின்னே தெரியலையே, போர்டே இல்லை. பார்க்கலாம். 170C போகணும். சாப்பிட்றதுக்கு தான், சர்க்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு தான் போகிறேன். புரட்டாசி முதல் சனி இல்லையா, அதனால் ஏற்கனவே சாப்பிட்டேன். இது ரெண்டாவது சாப்பாடு தான். எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு போகிறேன். இன்னும் வரல போல இருக்குது. எல்லாமே நம்பர் காணும், போர்டில் எதுவுமே இல்லை. 170C எங்கே இருக்குன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு தான் போகணும். இதுதான் பேருந்து நிலையம்.